Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப மார்க்கெட் போற போக்க பார்த்தா டெய்லி வந்து மார்க்கெட்ல என்ன நடக்குது அப்படின்றத பேசுற மாதிரி ஒரு நிலைமை போய்கிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு பாத்தீங்க, நேத்து ஏறின மார்க்கெட் இன்னைக்கு வந்து மறுபடியும் இறங்கிருச்சு. இப்படியே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ரெப்போ வட்டி விகிதம் வேற குறைச்சிருக்காங்க. ஸோ இன்னும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதனால இப்படி போய்கிட்டே இருக்கு அப்படின்றதெல்லாம் பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்க்கெட் வந்து நம்ம டெய்லி மார்க்கெட் அப்டேட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ மார்க்கெட்டோட நிலவரம் இருக்கு சார். ஸோ இப்போ நேற்று கொஞ்சம் நல்லா அப்படியே ரெக்கவரி கொடுத்து வந்த மார்க்கெட் இன்னைக்கு மறுபடியும் 136 பாயிண்ட் கிட்ட இறங்கியிருக்கு.
ம்
இன்னும் என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்?
ம்
இன்னும் ட்ரம்ப் விதிச்ச உலக நாடுகளுக்கு ஃபுல்லா விதிச்ச வரி தான் வந்து இப்போ பயங்கர இதுவா போயிட்டு இருக்கா. அப்புறம் ரெப்போ வட்டி விகிதம்லாம் வேற குறைச்சிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுங்க சார்.
ஆமாம், இந்தியாவில் வந்து இப்போ நம்ம உள்நாட்டு விவகாரம் வச்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ குளோபல் விவகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப்போட அந்த டேரிஃப் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் அப்படின்றது புதிய புதிய சிக்கல்களை ஏற்படுத்திட்டு வர்றதா நம்ம பார்க்குறோம். அதில் குறிப்பாக ஒவ்வொரு நாடுகள் மீதும் போடும்போது முக்கியமான நாடுகள் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு உலகின் ரெண்டாவது மிகப்பெரிய பொருளாதார சைனாவை தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த ஒரு நிலைமையில ட்ரம்ப் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி அந்த ட்ரேட் வார் ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கிறதும், அதுக்கு பதிலுக்கு மற்ற நாடுகள் சில நாடுகள் வந்து நெகோஷியேட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக எடுத்துட்டு போகிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. சில நாடுகள் அப்படின்றது வந்து இப்போ ஒரு எதிர்ப்பான ஒரு நிலைப்பாடு கூட எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த நிலைமை தான் இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய சந்தையினுடைய நிச்சயமற்ற தன்மை காரணமாக இருக்கு. எஃப்ஐஎஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து விற்கிறவங்கள தான் இருக்கிறாங்க. இந்த மார்ச் மாதம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இது வரைக்கும் 27,000 கோடிக்கு மேலே வித்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இப்போ ஒரு நாள் ஏறினதுன்னு சொன்னா கூட அப்பவும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் விற்று தான் இருக்கிறாங்க. 4,994 கோடிக்கு நேற்றுக்கு விற்க தான் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி 7ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் அன்று 9,000 கோடிக்கு மேலே விற்றுருக்குறாங்க. ஆக இந்த மாதம் முழுக்க எஃப்ஐஎஸ் வந்து விற்பனையை முடிக்க விடுபவர்களாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து எஃப்ஐஎஸோட நிலைப்பாடு. ஒட்டுமொத்தமாக சந்தையோட நிலைப்பாடு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ இன்னைக்கு ஒட்டுமொத்த சந்தை நேற்றுக்கு இரவு முடிந்த அமெரிக்க சந்தை அப்படின்றது வீக்காக தான் முடிஞ்சது. இன்னைக்கு காலையில் துவங்கிய ஏசியன் மார்க்கெட் எல்லாமே வந்து இறங்கி துவங்கி இறங்கி தான் வியாபாரம் ஆகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த நிலைமையில ஏறக்குறைய இன்னைக்கு நிக்காய் ஜப்பான் சந்தை 4% விழுந்திருக்கு, தாய்வான் சந்தை 6% விழுந்திருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ ஆனால் சைனா மட்டும் ஓரளவுக்கு கொஞ்சம் 1.29% வந்து ரெக்கவரி ஆயிருக்கிறது நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு மிக்ஸ்டு பேக், பட் மெஜாரிட்டி எல்லாமே ஃபால் தான். யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் எல்லாமே நல்ல செம்ம அடி அப்படின்னு சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட எல்லாமே 4%. இங்கிலாந்தோட ஃபுட்ஸி ஆகட்டும், பிரான்ஸோட காக் ஆகட்டும், ஜெர்மன் டாக்ஸ் ஆகட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட 4% விழுந்திருக்கிறத பார்க்குறோம்.
உலக சந்தை அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது கூடவே இன்னும் சில பேராமீட்டர்ஸும் பார்ப்போம். டாலர் இண்டெக்ஸ் வந்து யூஸ்வலாக இறங்கினா நல்லது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்திய சந்தைக்கு இறங்கிட்டு தான் இருக்கு. இப்போ 101.85 அப்படின்ற நிலைமை கூட வந்தாச்சு. ஒரு கட்டத்தில் சில மாதங்களுக்கு முன்பு 110 இருந்தது, இப்போ 101 வந்தது. நமக்கு ஒரு சாதகம் தான். ஆனாலும் டேரிஃப் வார் அப்படின்றது எல்லாம் ஓரம் தள்ளிட்டு நமக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம USD INR டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு பாருங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் சரி கட்டி வந்த மாதிரி இருந்தது, திரும்ப வீக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 86.69 அப்படின்ற அளவுக்கு மீண்டும் சரிய ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதுவும் வந்து நமக்கு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தான் ஜென்ரலாக. பட் அது கொஞ்சம் சிக்கலான விவகாரமும் கொஞ்சம் நுணுக்கமான விவகாரமும் இருக்குது. நம்மளுடைய ரூபா வந்து டிவேல்யூ ஆகிறது அப்படின்றது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு காம்படிட்டிவா ப்ரைஸ் கோட் பண்ணுறது எதுவாக இருக்கும்ன்றது இன்னொரு கோணம். அதெல்லாம் நம்ம தனியாக பார்க்கலாம். இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது யூஎஸோட 10 இயர் பாண்ட் ஈல்டு அப்படின்றது இப்போ நமக்கு ஓரளவுக்கு திரும்பவும் அது கொஞ்சம் ரீபவுண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதில் முதலீடுகள் கொஞ்சம் கூடுதலாக வர்றதை நம்ம பார்க்குறோம். இந்த நிலைமையில அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக ஆயில் ப்ரைஸ், கச்சா எண்ணெயின் விலை அப்படின்றதும் கணிசமான அளவு குறைய ஆரம்பிச்சிருக்கிறது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு சாதகமான அம்சமாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா குரூட் ஆயில், பிரெண்ட் குரூடு நம்ம வாங்குறதே 58.97 ஒரு பேரல் வந்து $58.98 அப்படின்ற அளவுக்கு வந்தாச்சு. அதுவும் WTI crude வந்து இப்போ 55.83. இப்போ நம்ம பேச பேச என்ன நடந்துகிட்டே இருக்கு, விழுந்துகிட்டே இருக்கு. ஏன்னா உலக பொருளாதாரம் அப்படின்றது மந்த நிலையை நோக்கி போகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில இவையெல்லாம் வந்து இறங்க ஆரம்பிச்சிருக்குது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றதா இருந்தா, இன்னைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா 0.25% இல்லையா 25 பேசிஸ் புள்ளிகள் வட்டி வீதத்தை குறைச்சது அப்படின்றது சந்தைக்கு சாதகமான அம்சம் தான். பட் இந்த டேரிஃப் வார் அதை விட ரொம்ப பெரிய இம்பாக்டை கொடுக்கறதுனால இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செய்தி சந்தைக்கு பெருமளவு ஊக்கம் அளிக்கவில்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். கூடவே இந்தியாவோட ஜிடிபி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த காலாண்டுடைய ஜிடிபி அதுவும் வெளியில வரணும், அதுவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடவே நம்முடைய 2024-25 அதுக்கான ஜிடிபியினுடைய அளவு அப்படின்றது எல்லாருமே வந்து அந்த டார்கெட் என்ன எதிர்பார்த்தாங்களோ அதோட கொஞ்சம் குறைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. குறிப்பாக கொட்டாக் பேங்க் என்ன பண்ணியிருக்காங்க, முன்னாடி 6.5 2024-25 அப்படின்றதுல 6.5% முடியும்னு முன்னாடி அவங்க கணிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ அதை குறைச்சிட்டாங்க 6% அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ரிசர்வ் பேங்க் கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவோட அந்த ஜிடிபி வளர்ச்சி முன்னாடி 6.5 6.7 வரைக்கும் வளரும் அப்படின்னு அவங்களுடைய ஒரு ஃபோர்காஸ்ட் போட்டிருந்தாங்க. அது இப்போ 6.5% தான் வளரும் அப்படின்னு இப்போ அவங்களும் குறைச்சிருக்கிறாங்க. ஆக இந்தியாவினுடைய வளர்ச்சி அப்படின்றதும் இப்போ கூட அது இந்த மூணாவது நாலாவது காலண்டில் குறையும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போதும் எதிர்பார்ப்பை விட குறைவாக தான் இருக்கும் அப்படின்றத அவங்க தகவலாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆகவே இப்போதைக்கு சந்தையானது திரும்பவும் வீக்னஸ்க்குள்ள, அது ஏற்கனவே வீக்னஸ்ல தான் இருக்குது. பட் ஒரு நாள் ஏற்றம் அந்த ஒரு புல் பேக் ரேலி கூட கொடுக்கல, திரும்பவும் இறங்கியாச்சு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரமே பார்த்தீங்கன்னா சீனா வந்து யூஎஸ் வந்து சீனாக்கு டேரிஃபை கூட்டிகிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது 103 104% கிட்ட வந்துடுச்சு டேரிஃப். அதுக்கு எதிர்த்து சைனா என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு ஈவினிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களும் 84% அப்படின்னு டேரிஃபை தூக்கி போட்டிருக்காங்க. அதனால அமெரிக்கா குட்ஸ்க்கு, ஸோ அமெரிக்காவுக்கும் சீனாக்கும் இது வந்து அந்த டேரிஃப் வார் அப்படின்றது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கண்டிப்பா ஒட்டுமொத்த பொருளாதாரத்துக்கும் ஒரு பின்னடைவாக தான் இருக்கும்.
Okay sir. இப்ப அதே மாதிரி இப்ப மார்க்கெட் வந்து இப்போ இறங்கிட்டு இருக்கு. தங்கம் நல்லா ஏறிக்கிட்டு இருந்தது. இப்ப திருப்பியும் கொஞ்சம் அப்படியே இறங்குது, ஏறுது அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. தங்கத்தோட இதுவும் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்?
ஆக்சுவலா தங்கத்தோட விலை ஏற ஆரம்பிச்சது அப்படின்றதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துல நிச்சயமா பொருளாதாரம் நிச்சயமற்ற தன்மையில இருக்குது. அதே மாதிரி இந்த டேரிஃப் வார் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஸோ இந்த டேரிஃப் வார் அப்படின்றதும் வந்து பொருளாதாரத்தை நிச்சயமற்ற தன்மை நோக்கி நகர்த்துது. டாலரும் வீக் ஆகக்கூடிய ஒரு சூழலுக்கு மாறி இருக்கு. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் நிறைய நாடுகளுடைய மத்திய வங்கிகள் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, ஓ டாலருக்கு இணையான இன்னொரு கரன்சி அப்படின்னு எதுவும் கிடையாது, அப்போ நம்ம கொஞ்சம் பொருளாதாரத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு இணையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்னா கோல்டை சூஸ் பண்ணி நிறைய வாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இவங்க தொடர் வாங்குதல் அப்படின்றதான் என்ன பண்ணுது, சந்தையில வந்து அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் அது நகர்த்தியிருக்கு. ஸோ தங்கம் அப்படின்றது வந்து சமீபத்தில் ஒரு இறக்கத்தை சந்திச்சது அப்படின்றது ஒரு உண்மைதான். ஆனால் இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் தங்கம் மீண்டும் ஏற ஆரம்பித்து விட்டது அப்படின்றது உண்மை. நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் 87,500 600 இந்த ரேஞ்ச் வந்தால் அங்கே ஒரு சப்போர்ட் இருக்கு, ரீபவுண்ட் ஆகலாம்னு சொல்லியிருந்தோம். கரெக்டாக அந்த இடத்துல இருந்தால் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரீபவுண்ட் ஆயிடுச்சு மேலே. அந்த ரீபவுண்ட் ஆகி மிக வலிமையான ஒரு ஏற்றத்தில் இப்போ 10 கிராம் தங்கம் MCXல 89,641 அப்படின்ற விலையில வியாபாரம் ஆயிட்டு இருக்குதை நம்ம பார்க்குறோம். அதே இன்டர்நேஷ்னல் கரன்சியில நம்ம சொல்றது இருந்தால் ஒரு அவுன்ஸ் தங்கம் கீழே இறங்கி வந்தது. 3 நாளாக இறங்குனது உண்மைதான். ஆனால் அந்த இறக்கம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அநேகமாக நம்மளும் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன், இந்த 3000 இல்லை 2950 இந்த ரேஞ்ச் வந்து பையிங் ரேஞ்சாக மாறுது. அங்கேருந்து தங்கம் திரும்பலாம்னு பார்த்தா இப்போ திரும்பி இருக்கு, திரும்பிட்டே இருக்கு. மீண்டும் 3000க்கு மேலே போயாச்சு. $3044 பெர் அவுன்ஸ் அப்படின்ற ஒரு எல்லையில வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. தங்கமானது மீண்டும் விலை ஏற ஆரம்பித்து விட்டது, சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது.
Okay sir. இப்போ செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்? இப்போ மார்க்கெட் வந்து இப்போ ரொம்ப அப்படியே ஏத்த இறக்கமா போயிட்டு இருக்கு. செக்டார்ஸ் எல்லாம் டவுன்ல தான் இருக்கா? அதோட நிலவரம் எப்படி இருக்கு சார்?
செக்டார் பார்த்தீங்கன்னா எல்லா செக்டாருமே டவுன்ல தான் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே இப்போ சொன்ன ஈவினிங் வந்து சைனா வந்து அவங்க யூஎஸ்க்கு எதிரான டேரிஃபை 84% கூட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஏற்கனவே யூஎஸ்ல இருக்கக்கூடிய டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் வந்து அது பெரிய சரிவில் இருக்கு, 2% இப்போ சொல்றோம் சரிவில் இருக்கு. நம்மளுடைய கிஃப்ட் நிஃப்டி கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 3:30 மணிக்கு மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட சுமார் 150 புள்ளிகள் இறங்கி வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. அப்படின்னா இப்படியே போச்சு அப்படின்னா திரும்பவும் ஒரு பெரிய சரிவு வந்து அமெரிக்கா சந்தையில் நிகழ்ந்தால் நாளைக்கும் நமக்கு ஒரு பெரிய கேப் டவுனோ இல்லை பெரிய சரிவோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாம் பழைய நிச்சயமற்ற தன்மை கூடி இருக்கிற இந்த நிலைமையில எல்லா சந்தை எல்லா செக்டார்ஸுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையான ஒரு சூழலை தான் இருக்குது. நம்ம வந்து ஃபார்மா கொஞ்சம் தப்பிக்கும், எக்ஸம்ஷன் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்த ஒரு சூழல்ல இப்போ புதுசாக நேற்று போட்டிருக்காரு அனௌன்ஸ்மெண்ட்டு, ஃபார்மாக்கு நாங்கள் தனியாக டேரிஃப் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம், அது ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்றாரு. ஸோ அதனால என்ன ஆச்சு, இப்போ ஃபார்மாவும் நமக்கு அடி வாங்குற இடத்த நோக்கி போயிடுச்சு. ஐடி ஏற்கனவே விழுந்துகிட்டு இருக்கு. 53% மேலாக அமெரிக்க வியாபாரத்தை நம்பி இருக்கிற ஐடிக்கு பிரச்சனைகள் கூடுதலாக இருக்கு. அதனால அது தொடர்ந்து விழுந்துகிட்டே இருக்கிற ஒரு நிலைமையில இருக்குது. இதே மாதிரி மெட்டலும் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டோட, அதாவது உலக பொருளாதாரத்தின் வளர்ச்சியை அடிப்படையில் தான் அதனுடைய விலை நிர்ணயமாகும். இப்போ உலக பொருளாதாரம் வளர்ச்சி குன்றுன்னு சொன்னால் மெட்டலோட தேவைகள் குறையும், விலைகள் குறையும். ஸோ அதனால மெட்டலும் வந்து தொடர்ந்து விழுந்துட்டு இருக்குது நம்ம பார்க்குறோம். இல்லை வங்கித்துறை அப்படின்றது வந்து இன்னைக்கு வட்டி விகித குறைப்பு அப்படின்றது கண்டிப்பாக அதுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதனால அது பெரிய வீழ்ச்சி இல்லாமல் 0.5% மட்டுமே இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு நிலைமையில எஃப்எம்சிஜி தான் வந்து இப்போ கொஞ்சம் ஹாட்டாக இருக்கு. எஃப்எம்சிஜினா இப்போ உள்நாட்டு நுகர்வை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்த எஃப்எம்சிஜி செக்டார்ல இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் நிறைய பை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதும் ஒரு கூடுதல் செய்தியாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதனால எஃப்எம்சிஜி வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே முடிஞ்சிருக்கு, 1.78%. ஆட்டோ செக்டாரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பெரிய மாற்றம் சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் தாங்கி பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒருவேளை நம்பர்ஸ் அப்படின்றது கொஞ்சம் சிலருக்கு பெட்டரா இருக்கலாமோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். மற்றபடி மீதி எல்லா செக்டாரும், அதாவது நிஃப்டி நீங்க 200 500 எடுத்தீங்கன்னா ப்ராட் மார்க்கெட் எல்லாமே விழுந்திருக்கு. ஸ்மால் கேப்பு அதை விட ஜாஸ்தியா 0.8%, மிட் கேப்பும் 0.6% அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிஃப்டியை விட மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் அதிகமான வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. ஆயில் அண்ட் கேஸ் அது கொஞ்சம் சுமாராக விழுந்திருக்கு. ஏன்னா விலை இறங்குறது, ஆயில் விலை இறங்குறது ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிக்கு சாதகமான ஒரு விஷயம். அதனால இப்போதைக்கு நம்ம கவனத்தை செலுத்த வேண்டியது எஃப்எம்சிஜி செக்டார்லையும் அதே மாதிரி நம்ம ஆயில் அண்ட் கேஸ் செக்டாரையும் நம்ம கவனிக்கலாம்.
Okay sir. So ஓவராலாக மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சார் சொல்லிட்டாரு. ஸோ பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு மார்க்கெட்டு. ஸோ ஓகே, நம்ம வந்து அப்படியே பொறுமை காத்து பார்க்கலாம். சாரோட அடுத்த கிளாஸ் என்ன வருது அப்படின்றத கேட்டலாம். சார், நம்மளோட அடுத்த இது என்ன சார்? எம்எஸ்எம் தானே சார்?
ஆமாம், இன்னும் 2 வாரத்தில் மாஸ்டர் the stock market அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மாத பயிற்சி வகுப்பு. எப்படி நம்ம ஒவ்வொருத்தர் வீட்டிலையுமே மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் இருக்குதோ அந்த மாதிரி வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கணும் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு, ரிட்டையர்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை ஒரு குறுகிய கால அடிப்படையில் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, குழந்தைங்களோட படிப்பு, இதுக்கான ஒரு முயற்சியை அவங்க பண்ணணும். அதை எப்படி பண்ணுறதுன்றதுக்கான ஒரு பயிற்சி தான் இது. இரவு 8லேருந்து 9 மணிக்கு ஆன்லைன் மூலமாக நடத்துறதுனால வீட்டிலேருந்தே படிக்கலாம். நான் தான் எடுக்கிறேன். அதனால தமிழில் நடத்தக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு எல்லாருமே இந்த இறங்கும் சந்தையும் அவங்களுக்கு எப்படி சாதகமாக பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் திட்டமிடலாம். இதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தது பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரோக்ராமும் தொடர்ந்து வர இருக்கு.
Okay sir. So இந்த கிளாஸ்லலாம் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமிடியேட்டா ஃபோனை எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு, இல்லைன்னா கால் பண்ணிடுங்க. உங்களுக்கு சூப்பராக கிளாஸ் டீட்டெயில் கொடுத்துருவாங்க. அண்ட் நிறைய பேர் நம்ம வியூவர்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நம்ம வியூவர்ஸ் யாரெல்லாம் இப்போ அட்டன் பண்ணுறீங்களோ நம்ம கொடுக்குற நம்பர் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் வேற இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.